ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒப்பட்டு போலி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 கப் மைதா எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு கொண்டு வந்துடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கான உள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 6லேருந்து 7 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாவை ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் லேசாக ஆயில் தடவி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ பல்ஸில் போட்டு கொண்டு வந்த வெல்லம் ஏலக்காவோட ஒரு கையளவுக்கு தேங்காய் சேர்த்து ஒரு வாட்டி சுற்றி எடுத்துகிட்டு வந்து இதை நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு இலை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இலை இல்லைன்னா ஒரு தட்டோ எதுனாலும் எடுத்துக்கிட்டு அதில் நெய் தடவி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிட்டு கொஞ்சமாக தட்டி இந்த மாதிரி வச்சுட்டு பூர்ணத்தை உள்ளே வச்சு அந்த மாவை வந்து மூடிட்டு நம்ம கையாலேயே தட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்கெட் மாதிரி எல்லாத்தையும் எல்லா சைடும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம கையால் லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பால்ஸையும் ரெடி பண்ணி இந்த மாதிரி தட்டி வச்சுக்கணும். இப்போ ரெடி பண்ணதை சூடான தோசைக்கல்லில் மிதமான சூடில் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அதில் போட்டு ஸ்லோவாக ரெண்டு சைடும் நல்லா நெய் விட்டு குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான ஒப்பட்டு ரெடி. இது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் போலின்வாங்க, சில பேர் ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதை நீங்கள் வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். நிறையா பேருக்கு இது ஃபேவரேட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கதை கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி இலையோடையே சேர்த்து தோசைக்கல் மேலே போட்டுட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னொன்றும் இந்த மாதிரி சுட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மீடியம் ஹீட்டில் ரெண்டு சைடும் குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான ஒப்பட் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.